Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் முடிந்தது என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய பொருள் என்னதென்று பார்க்கும்போது, அவர் மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக மாம்சத்திலே அவர் பிறந்து அவர் நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்கிற முடிவை நமக்கு அது வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆனாலும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே அது முடிந்தது அல்ல, அது ஒரு துவக்கமாகவும் காணப்படுகிறது. அந்த துவக்கத்தை தான் அப்போஸ்தலர்கள் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தம்முடைய சீஷர்கள் அநேக திருஷ்டாந்தங்களினாலே நாற்பது நாட்கள் அதை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாவத்தில் வாழ்ந்த நம்மை பாவமற்றவர்களாக பரிசுத்தமாக்கி நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தந்தவர். நித்திய வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து போகிறதுக்கு அவர் நமக்கு வழிவகுத்திருக்கிறபடியினாலே அவர் எவ்விதமாய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்று நாள் உயிர்த்தெழுந்தாரோ அதே விதமாய் நாமும் உயிர்த்தெழுந்து மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கையில பிதாவாகிய தேவனோடு கூட அவர் இருக்கிற வண்ணமாக நாமும் இருப்போம் என்கிறதை விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மளே மகிமைப்படுவார். ஆமென்.